Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்ஃபர்மேஷன் இதோ இந்த ப்ரோக்ராம் மூலமா நம்ம தினசரி தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல என்னென்ன விஷயங்கள்லாம் இது வரைக்கும் நடந்திருக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்லாம் கலெக்ட் பண்ணி நம்ம இன்ஃபர்மேஷன் இதோ அப்படிங்கிற ப்ரோக்ராம் மூலமா நம்ம வியூவர்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். அட இதெல்லாம் எங்களுக்கு ஏற்கனவே தெரியுங்க, இதெல்லாம் நாங்கள் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல நடந்திருக்குதுங்க நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி சிலர் இருப்பீங்க. அப்படியா இதெல்லாம் கோலிவுட்ல நடந்திருக்குதா, நாங்கள் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறோம் அப்படின்னு சொல்லி ஆச்சரியமா கேட்கக்கூடிய சில ஃபேன்ஸும் இருப்பீங்க. அப்படியா இதெல்லாம் நடந்திருக்குது அப்படின்னு ஆச்சரியமா கேட்கக்கூடிய சிலருக்காகத்தான் நம்ம அந்த ப்ரோக்ராம்ல டெய்லி இந்த கண்டென்ட்ஸ் எல்லாம் எடுத்து இன்ஃபர்மேஷன் இதோங்கிற ப்ரோக்ராம் மூலமா நம்ம வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இந்த இன்ஃபர்மேஷன் இதோ ப்ரோக்ராம்ல எதை பத்தின ஒரு தகவலை வந்து நம்ம சொல்ல போறோம், யாரை பத்தின ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுக்க போறோம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். தமிழ் சினிமா மட்டும் இல்லைங்க, இந்தியா ஃபுல்லாவே வந்து இவங்க சூப்பர் ஸ்டார் அப்படின்னா வந்து இப்போ ரொம்ப பிரபலம். எல்லாரும் தலைவர் தலைவர்னு சொல்லுவாங்க. அவருக்கு வந்து ஹார்ட் கோர் ஃபேன்ஸ் எவ்வளவு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். இப்போ ரீசெண்டா வந்த வேட்டையன் படத்து பாட்டு கூட அவங்க இப்போ அந்த சிங்கிள் வீடியோ ட்ராக் தான் வந்துச்சு. ஆனா ட்ரெண்டிங்ல பாத்தீங்கன்னா வீடியோ ரீல்ஸ்ல வந்து அதுதான் இது வரைக்கும் அதிகமா போடப்பட்ட ரீல்ஸுங்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ரெக்கார்டை உருவாக்குற அளவுக்கு அவங்க எது செஞ்சாலும் அது ஒரு ரெக்கார்ட் ஆயிரும். அந்த அளவுக்கு ஒரு ஃபேம் அண்ட் ஃபார்ச்சூன், ஒரு பாப்புலாரிட்டி உள்ளவங்க வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பஸ் கண்டக்டரா இருந்தவங்க வந்து அப்படியே மெதுவா சினிமா ஃபீல்டுக்குள்ள வந்து கமல்ஹாசன் அவங்க கூட சேர்ந்து நிறைய படங்கள், உலகநாயகன் கூட சேர்ந்து நிறைய படங்கள் நடிச்சு, அதுக்கப்புறம் கமல்ஹாசன் வந்து நீங்க தனியா பண்ணுங்க ரஜினின்னு சொன்னது அவங்களே பல ஸ்டேஜ்ல சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்குன்னு ஒரு செட் ஆஃப் ஃபேன் ஃபாலோவர்ஸ் வந்து அவங்களுடைய குணச்சித்திர நடிப்பான சரி, அவங்களுடைய இயல்பான நடிப்பான சரி, எல்லாத்தையும் தாண்டி அவங்களுடைய அந்த பெர்ஃபெக்ட் பக்கா ஸ்டைலாலையும் சரி, இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பேரோட வந்து வலம் வந்துகிட்டு இருக்கிறாங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அவங்கள பத்தின ஒரு இன்ஃபர்மேஷன் நம்ம இன்னைக்கு கொடுக்குறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு தெரியும் அவங்களோட ஸ்டார் வேல்யூ எவ்வளவு இருக்குது, அவங்களுடைய சம்பளம் எவ்வளவு இருக்குது அப்படின்னு. ஆரம்ப கட்ட காலங்கள்ல வந்து அந்த காலத்துல வந்து சூப்பர் ஸ்டாருக்கு வந்து ரஜினிகாந்த் அவங்களுக்கு வந்து சம்பளம் வந்து எவ்வளவு வந்துகிட்டு இருந்தது அப்படிங்கிறத விட அந்த 1 lakh அப்படிங்கிற அந்த பட்ஜெட், அந்த எஸ்டிமேட்டுக்கு, அந்த இதுக்கு ஃபிகர் அவங்க வந்து அச்சீவ் பண்ணதுக்கு அவங்களுக்கு ரொம்ப டைம் எடுத்துச்சான். அது எந்த படத்துல வந்து அவங்களுக்கு 1 லட்ச ரூபாய் சம்பளம் வழங்கப்பட்டது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நம்ம உங்களுக்கு கொடுக்குறோம். அம்ரீஷ் ஸ்ரீதேவி நடிப்புல எஸ்பி முத்துராமன் அவங்களுடைய டைரக்ஷன்ல வந்த படம் வந்து பிரியா. எல்லாருக்கும் தெரியும், ஸ்ரீராமனின் ஸ்ரீதேவின்னு சொல்லி ஒரு பாட்டு கூட வரும். அந்த ஸ்ரீதேவியை வந்து காப்பாற்ற போற ஒரு கேரக்டர்ல வந்து ரஜினிகாந்த் அவங்க வந்து பண்ணியிருப்பாங்க. அந்த படத்துல தான் வெரி ஃபர்ஸ்ட் டைமா வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு வந்து 1,10,000 rupees வந்து சேலரியா வழங்கப்பட்டிருக்குது. அந்த 1 lakh அப்படிங்கிற அந்த அச்சீவ்மெண்ட்டுக்கு அவங்க வரதுக்கு வந்து ஆரம்பத்துல ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், அவங்க சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஒரு மாஸ் ஹீரோவா இருந்தாலும் சரி, உலகமே பார்த்து வியந்து போற அளவுக்கு ஒரு ஹீரோவா இருந்தாலும் சரி, இனிஷியலா அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, எப்படி எல்லாம் வந்து எவ்வளவு சஃபரிங்ஸ்லாம் அனுபவிச்சாங்க அப்படிங்கறத அவங்களே அவங்க பேட்டியில நிறைய இடங்கள்ல ஸ்டேஜ்ல சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ரஜினிகாந்த் அவர்களுக்கு முதல் முதலாக 1 லட்சம் ரூபாய்க்கு மேல சம்பளம் கொடுக்கப்பட்ட திரைப்படம் பிரியா படம். அந்த படத்தினுடைய டைரக்டர் எஸ்பி முத்துராமன். அந்த படத்துல அம்ரீஷ் அண்ட் ஸ்ரீதேவி வந்து அவங்களுக்கு கூட நடிச்சிருந்தாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை நம்ம இன்னைக்கு வந்து இன்ஃபர்மேஷன் ப்ரோக்ராம் மூலமா உங்களுக்கு கொடுத்துருக்கிறோம். மீண்டும் வேறு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். நன்றி.